வணக்கம். ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு வேளச்சேரியில காலையில 7ல இருந்து மதியம் 1 மணி வரைக்கும் ஒரு சிறந்த ஹோமம் நடக்க இருக்குது. சனி பயிற்சி ஹோமம், குரு பயிற்சி ஹோமம், ராகு மற்றும் கேது பகவான்களுடைய பயிற்சிகளுக்கான ஹோமம், இதெல்லாமே பிரீத்தி செய்வதற்கான பரிகாரங்கள் மேற்கொள்வதற்கான 12 ராசியைச் சேர்ந்தவர்களும் 27 நட்சத்திரத்தை கொண்டவர்களும் இந்த உலகத்து மக்களும் நலமுற வாழ வேண்டும் என்பதற்காக மதிப்பு மிகு முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணா இந்த ஹோமத்தை பண்றார். வரக்கூடிய பக்தர்கள் எத்தனை பேராக இருந்தாலும் அத்தனை பேருக்கும் அன்னதானம் முதலான பூஜை பொருட்கள் தந்து நெய்வேத்தியங்கள் தந்து கொடுப்பதற்கும் அவர் உறுதியாக இருக்கிறார். இந்த விஷயத்தை 25 வருடமாக முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணா செய்து கொண்டிருக்கிறார். இந்த லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இங்க இருக்கிற போன் நம்பருக்கு நீங்க தொடர்பு கொண்டு சங்கல்பம் செய்து கொள்ள பெயர் விவரங்கள் தரலாம். அன்னதானம் மற்றும் ஹோம ஜப விஷயங்களுக்கு உங்களால் ஆன கைங்கரியத்தையும் அள்ளித்தரலாம்.